இந்த கோலியை வச்சு எல்லா கோலியும் வச்சிருந்தா இந்த 10 ரூபாய் உனக்கு தான்டா.
ச்சே.
விஜய் எல்லா கோலியும் அடிச்சிட்டான்டா.
ஏ விஜய், இந்த 10 ரூபா திரும்ப எங்கள் அப்பாவுக்கு சைடிஸ் கொடுக்கவா?
போங்கடா.
ஏய் ஏய் ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஆ ஆ ஏய், யாரா அது என் காலை தட்டி விடுறது? தொலைச்சு ஆகணும். ஏய் ஏய், யாரா அது? ஆ ஆ ஏய் ஆ ஆ ஆ ஆ ஏய் ஆ ஆ. ஏய் மீனா, ஏய் கதவு திறடி. மீனா கதவு திறடி மீனா. ஏய் மீனா கதவு திறடி.
இன்னைக்கும் குடிச்சிட்டு வந்துட்டேன். வரேன் இரு. தினம் தினம் குடிச்சிட்டு வந்து என் உயிரை வாங்குறீங்களே, ஏன் இப்படி பண்றீங்க?
ஏய் என்னடி என்னையே எடுத்து பேசுறியா? தொலைச்சிடுவேன், உள்ள போடி.
வாங்க எழுந்து உள்ள.
ஆ, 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 அப்பாடா. ஏய் ஏய் மீனா, சாப்பிட என்ன கொண்டு வாடி. ஏய்
வீட்டுல அரிசி பருப்பு வாங்க கூட காசு தர மாட்டேங்கிற, குடிக்க மட்டும் காசு வருதா உனக்கு?
ஏய் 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 ஏய், என்னடி என் மேலே இருக்கிற பயம் விட்டு போச்சா?
உனக்கு சோறை வடிச்சு வடிச்சு கொட்டணுமா உனக்கு? ரோட்ல எங்க பிச்சை எடுப்போ, பெரிய ரோதனையா இருக்க உங்ககிட்ட.
ம்.
ம்.
அக்கா அக்கா.
சொல்லு தம்பி. சொல்லு தம்பி.
அக்கா, உங்கள் பையன் பசங்களோட சேர்ந்து ஸ்கூலாண்ட சிகரெட் அடிச்சிருக்கான், என்னன்னு பார்த்து கொஞ்சம் கண்டிங்கக்கா.
சரி நான் பார்த்துக்கிறேன் தம்பி.
ஓகே அக்கா.
ஓகேப்பா.
அம்மா அம்மா,
எங்கடா போயிருந்த?
ஸ்கூலில் பசங்க கூட விளாண்டுருந்தம்மா.
பொய் சொல்லாதடா.
இல்லை இல்லைம்மா, நான் போய் சொல்லம்மா.
இந்த ஏரியா பசங்க கூட சேராதன்னு சொன்னா நீ சேர்ந்து நீ தப்பெல்லாம் பண்ணிட்டு வரியா நீ?
இல்லைம்மா.
உன் அப்பந்தான் சரியில்லை, நீயும் சரியில்லையேடா. ஏன்டா இப்படி பண்றீங்க? ஏசப்பா, உன்னை அழைச்சிட்டு போய் நான் ஹாஸ்டல்ல சேர்த்துறேன்டா.
அம்மா அம்மா வேணாம்மா, அம்மா வேணாம்மா.
இல்லை நீ அடங்க மாட்டேங்கிற. நீ உன்னை கொண்டு போய் ஹாஸ்டல்ல விட்டாதான் நீ பேச்சு கேட்ப.
அம்மா இனிமேல் இந்த தப்பு செய்ய மாட்டேம்மா. அம்மா இனிமேல் பண்ண மாட்டேம்மா.
என்னடா பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன் சொல்லி பண்ணிட்டு தான் இருக்க நீ. என்னைக்கு என் பேச்சு கேட்குற நீ சொல்லு?
அம்மா பண்ண மாட்டேம்மா இனிமேல்.
ஏய் என்னடி பேசிட்டு இருக்க?
ஏங்க
ஏய் என்னடா டேய், இங்கே வாடா.
குழந்தை மேல கை வைக்காதீங்க.
ஏ அவ்வளோதான் உனக்கு, என் மேலே கை வச்சேன்னா அவ்வளோதான்.
என்னடா அப்பாவை எதிர்த்து பேசுற?
அம்மாம்மா வேணாம்மா, அம்மா அம்மா வேணாம்மா, அம்மா அம்மா வேணாம்மா.
எதிர்த்து பேசுற தைரியம் வந்துச்சா உனக்கு? தைரியம் வந்துச்சா உனக்கு?
டேய் அப்பனே அடிக்கிறான் பாரு. நீ எல்லாம் எனக்கு பிறந்த புள்ளையாடா. வெளியே போடா வீட்டை விட்டு.
யா நீ யார் என்ன சொல்லத்துக்கு? நானே இந்த வீட்டை விட்டு போறேயா.
போடா போ, போயிட்டு எங்கேயாச்சும் பிச்சை எடு.
தம்பி விஜய் போவாதப்பா, இருப்பா இருப்பா. தம்பி விஜய் போவாதப்பா, இருப்பா, அம்மா பேச்சு கேளுப்பா. தம்பி விஜய் நில்லுப்பா, அம்மா கூப்பிடல. தம்பி விஜய் நில்லுப்பா. தம்பி விஜய், அப்பா குடிச்சிட்டு ஏதோ போதையில சொன்னாரு, வா கண்ணா. விஜய்.
நான் எந்த ஊருக்கு போகக்கூடாதுன்னு நினச்சேனோ இப்போ ஜமுனாக்காக அந்த ஊருக்கு நான் போகிறேன்.
அம்மா, அம்மா கதை தரம்மா. அம்மா, அம்மா கதை தரம்மா.
ஏங்க?
அம்மா.
யாருங்க வேணும்?
அம்மாவை பார்க்கணும்.
யாருங்க நீங்கள்?
அம்மாவை பார்க்கணும்ப்பா.
நீங்கள் யாருங்க?
நான் தாங்க அவங்க பையன்.
விஜய். விஜய் தானே நீ?
ம் ஆமாம்.
இவ்வளோ எங்கடா போன? உங்கள் அம்மா உன்னை தேடாத இடமே இல்லை தெரியுமா? இப்போ தான் உனக்கு உங்கள் அம்மா ஞாபகம் வந்துச்சுல? நான் யாராவது உனக்கு தெரியுதாடா?
தெரியலையே.
ஆமாம், எப்படி தெரியும்? உங்கள் அம்மா ஞாபகமும் உனக்கு வரல, என் ஞாபகம்லாம் எப்படி வரும்? நான் தான்டா தீபக்.
தீபக் நீயாடா?
ஆமாண்டா.
எப்படிடா இருக்கிற?
ஏதோ இருக்கேன்டா.
இங்கேருந்து போனதுலேருந்து என் வாழ்க்கையே மாறிடுச்சுடா. வாழ்க்கையில் என்னென்னமோ நடந்து போச்சுடா. இப்போ தான் அம்மா அப்பா பார்க்கணுன்னு வந்துக்கிறேன்டா. அம்மா எங்கடா?
சரி இங்கே இரு. டேய் விஜய், இங்கே வாடா, உட்காரா.
அம்மா எங்கடா?
உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்டா. டேய் விஜய், உங்கள் அம்மா உன்னை தேடாத இடமே இல்லைடா. உங்கள் அப்பாவும் சரியில்லடா. டெய்லியும் குடிச்சிட்டு வந்து உங்கள் அம்மா அடிக்கிறாரு. உங்கள் அம்மாவுக்கும் ரொம்ப உடம்பு சரியாமல் போச்சுடா. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அம்மா ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்கடா. நாங்கள் தான் அவங்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா கடைசி மரியாதையும் செஞ்சோம்டா.
சாரிடா மச்சான், இங்கேருந்து போனதுலேருந்து எல்லாமே மாறிடுச்சுடா. கடைசி வரையும் அம்மாவை பார்க்க முடியாமல் எனக்கு எதிர அமைச்சிச்சு மச்சி. எல்லாம் முடிஞ்சிச்சுலடா. அம்மா பார்க்க முடியாதுல்ல, அம்மா பார்க்க முடியாதுல்ல,
டேய் விட்றா விட்றா, அழுவாதடா அழுவாதடா.
எல்லாம் முடிஞ்சிச்சுடா.
அதுக்கு நீ என்னடா பண்ணுவ?
அம்மா பார்க்க முடியாதுல்ல.
எல்லாம் விதிடா விஜய்.
அம்மாவோட ஒரு ஃபோட்டோ கிடைக்க மாட்டா
ஃபோட்டோவா?
ப்ளீஸ்டா.
ஒரு நிமிஷம்டா. டேய், அம்மா இறந்து போகிற முன்னாடி எடுத்த ஃபோட்டோ இதான்டா.
அம்மா கடைசி முகத்தை கூட பார்க்க முடியலையம்மா. உன்னை அனாதையா விட்டுட்டேனே.
டேய் விஜய், அழுவாதடா அழுவாதடா. அம்மா எப்பயுமே நம்ம கூட தான் இருக்காங்க. இதுக்கப்புறம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டியதை பாடுறா. அம்மா எப்பயுமே உனக்கு நல்லதான் பண்ணுவாங்க.
டேய் எங்கடா போகிற?
இல்லை மச்சான், இங்கேருந்து அம்மா நான் வரேன்டா, கிளம்புறேன்டா.
டேய் வீட்டுக்குள்ளே வாடா, எங்கடா போகிற?
இல்லைடா பரவாயில்லடா, கிளம்புறேன்டா.
டேய் சாப்பிட்டு போடா. டேய் சாப்பிட்டு போடா.
வேணாண்டா வேணாண்டா. அம்மாவோட சமாதி எங்கடா இது?
நம்ம சுடுகாட்டில் தான்டா.
சரி மச்சான், போயிட்டு வரேன்டா.
டேய் ஒரு நிமிஷம்டா, ஒரு நிமிஷம்டா. எங்கே தங்கியிருக்க?
மச்சி டீ நகரில் ஒரு கடையில் வேலை செய்கிறேன்டா, அங்கேயே தங்கிக்கிறேன்டா.
சரிடா, உன் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போ.
நோட் பண்ணிக்கோடா,
ஒரு நிமிஷம் இரு. டேய் உன் நம்பர் சொல்கிறான்,
நோட் பண்ணிக்க மச்சி.
சொல்லு. மிஸ் கால் கொடுத்துருக்கேன், என் நம்பரை சேவ் பண்ணிக்கோ.
ம் ம்
அப்பப்போ வந்துட்டு போடா. ஓகே மச்சான், பார்த்து பத்திரம். டேய் எதுக்குடா?
மச்சி இந்தா, எங்கள் அப்பா தான் கொடுத்துரு மச்சி.
டேய் அதெல்லாம் வேணாம்டா, அந்த ஆளே குடிச்சு நிற்கிறாரு, நீ வேற இதை கொடுக்குற.
பரவாயில்லடா, அவர்கிட்ட கொடுத்துட்றா.
ஏ அதெல்லாம் வேணாடா, வச்சுக்கடா.
கொடு மச்சான், பார்த்துக்கலாம். எங்கள் அப்பா வந்தால் சொல்லு நான் வந்துட்டு போனேன்னு. போயிட்டு வரேன்டா,
ம் பார்த்து போயிட்டு வாடா.
நீயும் பார்த்துக்கோடா.
சொல்கிறா.
தீபக், அம்மா புதைச்ச இடம் எங்கடா இது?
அந்த பிரிட்ஜுக்கு ரைட்டில் போனால் அம்மாவோட சமாதி இருக்கும்டா, அதில் அம்மாவோட பேர் இருக்கும் பாடுறா.
சரிடா, நான் பார்த்துட்டு கால் பண்ணுறேன்டா.
இப்போ ஏன்டா நீ அங்கெல்லாம் போன? ஏற்கனவே உனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும், நேராக ஊருக்கு போக வேண்டியதானே.
நான் அப்புறம் பேசுகிறேன்டா, வைடா.
அம்மா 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 என்னை விட்டுட்டு போயிட்டியே. முடியோட மிஸ் பண்ண
என் தாயே நீ எழுந்திடு, என் தாயே நீ எழுந்திடு.
உன்னை கடைசி வரைக்கும் பார்க்க முடியாம போச்சம்மா. என்னைய மன்னிச்சிருமா.
என் கண்ணீரை துடைக்க
இந்த பாவிய மன்னிச்சிருமா.
உன் கரம் இங்கு இல்லையே, நான் தோள் மீது சாய உன் தோள் இங்கு இல்லையே, நான் தலை சாய்த்து தூங்க உன் மடி இங்கு இல்லையே, என் தாய் என்று சொல்ல இனி ஒரு உறவும் இல்லையே.
அம்மா.
அம்மா நீ எங்கே சென்றாய்? அம்மா என்னை விட்டு சென்றாய். அம்மா நீ எங்கே சென்றாய்? அம்மா என்னை விட்டு சென்றாய். தலை கோதி தாலாட்ட உன் கைகள் வேண்டுமே. அம்மா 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 அம்மா. என் தாயே நீ எழுந்திடு, என் தாயே நீ எழுந்திடு.
கண்ணிமைகள் மூடாமல் என்னை கருவறையில் சுமந்தாயே, பிரசவத்தின் வலியையும் கூட எனக்காக பொறுத்தாயே. கண்ணிமைகள் மூடாமல் என்னை கருவறையில் சுமந்தாயே, பிரசவத்தின் வலியையும் கூட எனக்காக பொறுத்தாயே. அம்மா என்றழைக்கும் என் முதல் பேச்சையை கேட்டாயே, நான் வாழ உன் வாழ்வை எனக்காக கொடுத்தாயே. அம்மா என்றழைக்கும் என் முதல் பேச்சை கேட்டாயே, நான் வாழ உன் வாழ்வை எனக்காக கொடுத்தாயே. உன் குரலை கேட்காமல் என் செய்வேன், உன் பாசம் தேடி நான் எங்கலைவேன். ஆரிராரோ என்று சொன்ன உன் குரலை கேட்க நானும் எங்கு செல்வேனோ? உன் குரலை கேட்க நானும் எங்கு செல்வேனோ? அம்மா நீ எங்கே சென்றாய்? அம்மா என்னை விட்டு சென்றாய். அம்மா நீ எங்கே சென்றாய்? அம்மா என்னை விட்டு சென்றாய். தலை கோதி தாலாட்ட உன் கைகள் வேண்டுமே. அம்மா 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 அம்மா. என் தாயே நீ எழுந்திடு என் தாயே, நீ எழுந்திடு.
ஹலோ,
விஜய் எங்கடா இருக்க?
நம்ம காட்டு பக்கமாக நடந்து போயின்னுக்கிறேன்டா ரயில்வே ஸ்டேஷனுக்கு.
நீ சாப்பிடாம போயிட்டேன்னு எங்கள் அம்மா திட்டுறாங்கடா. நீ அங்கேயே இரு, நான் உன்னை வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன். இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல நான் அங்கே வந்துடுவேன்டா. எங்கேயும் போயிடாத, அங்கேயே இரு.
வேணாண்டா, நான் இன்னொரு நாள் வரேன்டா. நான் இப்போ ரயில்வே ஸ்டேஷன் போயின்னுக்கிறேன்டா.
டேய் விஜய், நீ ஏன் 10 வருஷம் கழிச்சு இங்கே வந்திருக்க? அம்மாவோட நீ பார்க்காம போயிட்டேன்னு கோச்சிக்கிட்டாங்க. அம்மாவோட பார்க்கணும்னு ஆசைப்பட்றாங்கடா. நீ அங்கேயே இரு, நான் வந்துடுறேன்.
அத்தைக்கிட்ட சொல்கிறா நான் இன்னொரு நாள் வரேன்னு. இப்போ ஊருக்கு போக டைம் ஆயிடுச்சுடா ட்ரெயினுக்கு. நான் இன்னொரு நாள் வரேன்னு சொல்கிறா.
சரிடா, கண்டிப்பாக அடுத்த வாட்டி வீட்டுக்கு வாடா.
சரி மச்சி, பாய்டா.
பாய்.
யாருங்க நீங்கள்? யாருங்க? என்ன ஆயிடுச்சுங்க? என்ன ஆயிடுச்சுங்க? யாருங்க நீங்கள்? யாருங்க நீங்கள்?
தம்பி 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 என்னை காப்பாத்துப்பா, வெட்ட வரானப்பா.
சார் சார் நீங்களா?
தம்பி என்னை காப்பாத்துப்பா, வெட்ட வரானப்பா. தம்பி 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 என்னை காப்பாத்துப்பா, வெட்ட வரானப்பா. தம்பி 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 காப்பாத்துப்பா.
கவலைப்படாதீங்க சார், நான் பார்த்துக்கிறேன்.
தம்பி தம்பி காப்பாத்துப்பா, என்னை வெட்ட வரானப்பா.
பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க சார், நான் பார்த்துக்கிறேன்.
தம்பி காப்பாத்துப்பா, தம்பி காப்பாத்துப்பா, வெட்ட வரானப்பா.
நான் பார்த்துக்கிறேன் சார், நீங்கள் பயப்படாதீங்க.
தம்பி காப்பாத்துப்பா, வெட்ட வரானப்பா.
நான் பார்த்துக்கிறேன் சார், நான் பார்த்துக்கிறேன் சார், நான் பார்த்துக்கிறேன் சார்.
ஏய் நீ எங்கடா இங்க?
அண்ணா விஜய் அண்ணா, நீ எங்கண்ணா இங்க?
டேய் யார்ரா இவன்?
நீ எப்படி அங்க வந்த?
இதாண்டா என் சொந்த ஊர்.
ஏய் நல்லா இருக்கியா? நீ எப்படி அங்க வந்த?
நான் நல்லா இருக்கிறேன்டா, நீ எப்படா ஆகிற? ஒன்றும் இந்த கர்மத்தை உள்ளேடா நீ.
மச்சான் நவுறா, ஒரு நிமிஷம் வேலை இருக்கு.
ஏய் வேணாம் மச்சான், ஏய் உர்றான், வேணாம் மச்சான், ப்ளீஸ் மச்சான், வேணாம் மச்சான், உர்றா மச்சான், வேணாம்டா, உர்றா மச்சான்.
மச்சான் ஏய் இங்கே ஏறா, கொஞ்சம் வேலை இருக்குடா. ஏய் விடுறா, ஏய் விடுறா.
டேய் அவரால் தான்டா நல்லா இருக்கிறேன். அன்றைக்கி ஒரு ரவுடிட்டு வந்து என்னை ஒருத்தர் காப்பாற்றினா சொன்னல ஒரு போலீஸு, அது இவர் தான்டா. அவரே வெட்ட போகிறேன்னு சொல்றியடா. அன்றைக்கி இவர் மட்டும் இல்லைன்னா என்னை போட்டிருப்பாங்கடா. அவரே கொல்ல போகிறேன்னு சொல்றியடா சேகர். வேணாண்டா, ப்ளீஸ்டா விட்டுடுறா, ப்ளீஸ்டா விட்டுடுறா, ப்ளீஸ்டா விட்டுடுறா. டேய் சேகர், இப்போதான்டா அம்மா அந்த வருத்தத்தில் இருக்கிற, இவரையும் வெட்டிடாதடா,
அண்ணா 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 கார் வருதுண்ணா.
அண்ணா விஜய் அண்ணா, நீ இங்க இருந்தா பிரச்சனைண்ணா.
ப்ளீஸ்டா விட்டுடுறா, ப்ளீஸ்டா விட்டுடுறா.
ஏய் மச்சான் இங்க இருக்காத, கிளம்பு வா. வாடா டேய் வேகமா
அண்ணா யாருண்ணா அவரு?
டேய் அப்புறம் சொல்றேன்டா மச்சான், அப்புறம் சொல்றேன்டா.
டேய் யார்ரா இவன்?
ஃபர்ஸ்ட் அந்த ஆளை போகணும்டா, ஒருத்தன் போங்கடா.
யார் இவங்க? இவங்களுக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம்? இவங்க யாரை பார்த்து பயந்து வர்றாங்க? என்னை ஏன் மறைச்சு வச்சுட்டு போகிறாங்க? அது எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் சொல்கிறேன்.